தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
அது என்ன விபரீதம்? விபரீதம் இல்லைங்க, விபரீத ராஜயோகம். அப்போ ரெண்டாம் இடத்துல என்னென்ன தருவார்? தங்கம் தருவார். என்னென்ன கேட்குறீங்களோ எல்லாம் தருவார். நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்ட அத்தனையும் தருவார். ஷேர் மார்க்கெட்டில் லாபத்தை தருவார், பணம் தருவார். ரெண்டாம் இடத்து பொன்னார் மேனியன் குரு பகவான் என்று பெயர். அவர் பேர் பொன்னார் மேனியன். ஜனவரி ஒன்றாம் தேதி வரும்பொழுதே அப்படியே பொன்மகள் வந்தால் பொருட்கோடி தந்தால் அந்த மாதிரி தான் அப்படி சாங்கில் தான் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. எடுத்த தவறான முடிவை சரியான முடிவாக்குவார் சனி. பதினொன்றாம் இடத்திலே சனி பகவான் அமர்ந்து லாபத்தை தரப்போகிறார். இந்த கடையும் பிஸியாக ஓடும், இந்த கடையும் பிஸியாக ஓடும், அந்த மாதிரி ஆக்கிடுவார். அப்போ ஒரு லாபம் ரெண்டு லாபமாக மாறுது. சார் திரும்ப திரும்ப தங்கங்கிறீங்க, எங்களுக்கு அப்படியே என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்கு சார். ஆனால் குரு பகவான் நினைத்தால் பழைய அடமான தங்கத்தை மீட்டு தரலாம். பழைய அரியர் காசு, பிஎஃப் காசு ஏதாவது வரலாம். எப்படியோ ஒன்று பழைய நகை வந்தாலும் சரி, உங்கள் உடம்புல தங்கம் இருக்கும். அஞ்சை பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, குழந்தை பிராப்திக்காக சனி பிளஸ் பண்ணுறார் குருவுடைய வீட்டில் இருந்து. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த கைனகாலஜி ப்ராப்ளத்தை குரு சரி பண்ணுறாருன்னு. ஸோ சனி அண்ட் குரு டீம் ஒர்க்காக இவர்களுக்கு குழந்தை கொடுத்து தான் போவேன்னு சத்தியம் பண்ணி கண்டிப்பாக குழந்தை கொடுத்துருவாங்க. குரு பகவான் எட்டுக்குடையவர் மூணில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார். இப்போ நான் சொன்னதெல்லாம் ஸ்கொயர் போட்டுக்கோங்க, எல்லாம் ஸ்கொயர் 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 போட்டுக்கோங்க.
எல்லாமே நடக்கும்.
எல்லாமே டபுள் the amount பணம் வாங்குவாங்க. இப்போது இதில் ஒரு ட்விஸ்டே என்னென்னா,
சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேஷ ராசிக்காரங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா அது யார்?
குரு பகவான் தான். ஏன்னா மூன்றில் மறைய போகிறார். ஆயிரம் தான் இருந்தாலும் அது ஒரு மறைவு மாதிரி தான். ஸோ அப்போ ஆலங்குடி போயிட்டு அவர் வந்து திட்டை போகலாம். அல்லது நிறைய பேருக்கு தெரியாது காவியா, பாடியில் இருக்கக்கூடிய திருவலியதாயம் சிவன் கோயில் ஒரு குருஸ்தலம்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிறக்க போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் ராம்ஜி சுவாமிகள் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பல நல்ல விஷயங்கள். ஏன்னா விபரீத ராஜயோகத்தை இவங்க தான் சந்திக்க போகிறாங்க. அது என்ன விபரீதம்? விபரீதம் இல்லைங்க, விபரீத ராஜயோகம். அது என்ன விபரீத ராஜயோகம்னா என்னென்னா, வருடத்தின் துவக்கத்திலே குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். குருவே ரெண்டாம் இடத்துல இருக்கார். காசு, பணம், துட்டு, மணி மணி இப்படி தான் சொன்னீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு ரெண்டாம் இடத்துக்கு வந்தோடனே ப பணம் வரும்னு. நான் பணம் வரலையே. அவர் எங்கே அங்கே இருந்தார்? அவர் தான் அதுக்கப்புறமா பாதி நாள் வக்கரமாக இருந்தார், அப்புறம் அதிச்சாரமாக போயிட்டார். அப்பா வீட்டுக்கு வந்தார், வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கார். ஏதாவது வாங்கி கொடுப்பார், பொம்மை வாங்கி கொடுப்பாருன்னு ஆசைப்படுறோம். அப்பா எங்கள் வீட்டில் இருந்தார், அவர் வந்ததுலேருந்து பிஸியாகவே இருக்கார். இன்றைக்கி தான் சண்டே வீட்டில் இருக்க போகிறார். அந்த மாதிரி தான் ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இப்போ தான் உருப்படியாக ஒரு ஆறு மாதம் இருக்க போகிறார். இருந்திருந்து ரெண்டாம் இடத்துல இருந்து கொடுத்துட்டு அப்புறமா மூணுக்கு போவார். அப்போ ரெண்டாம் இடத்துல என்னென்ன தருவார்? தங்கம் தருவார்.
என்னென்ன கேட்குறீங்களோ எல்லாம் தருவார். நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்ட அத்தனையும் தருவார். ஷேர் மார்க்கெட்டில் லாபத்தை தருவார், பணம் தருவார். ரெண்டாம் இடத்துக்கு பொன்னார் மேனியன் குரு பகவான் என்று பெயர். அவர் பேர் பொன்னார் மேனியன். அப்போ என்ன ஆகுது, ரெண்டு கூடிய குரு பகவான் பணம் தருவதில் தான் முக்கியமான விஷயம். கடன்களை அடைக்கிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தின் துவக்கமே பணத்தோடு தான் பிறக்கிறது. நீங்கள் அப்படியே இந்த வருடத்தில் அப்படியே ஜஸ்ட் ட்ரீம் பண்ணுங்கள். ஜனவரி ஒன்றாம் தேதி வரும்பொழுதே அப்படியே பொன்மகள் வந்தால் பொருட்கோடி தந்தால் அந்த மாதிரி தான் அப்படி சாங்கில் தான் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அப்போ ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வருகிறார். ஓகே, ரெண்டுங்கிறது குடும்பம். பிரிந்து போன குடும்பம் சேருகிறது. முக்கியமான விஷயம் வாழ்க்கையிலே குடும்பம் என்பது ஒரு நிறுவனம் காவியா. இது கரெக்டாக இருந்தால் தான் நம்மளால் வந்து நம்ம நினச்சிக்கிறோம் நம்ம பெருசாக ஜெயிச்சிட்டோம், அதை பண்ணிட்டோம், இதை பண்ணிட்டோம். உங்கள் உடல்நிலை, உங்கள் மனநிலை, உங்கள் குடும்பம், இது மூணும் கரெக்டாக இருந்ததால தான் ஜெயிச்சிங்க. இதில் ஒன்று ப்ராப்ளமாக இருந்தாலும் உங்களால் ஜெயிச்சிருக்க முடியாது. குடும்பம் சப்போர்ட் இல்லாமல் ஜெயிச்சவங்க இங்கே யாரும் கிடையாது. ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது அந்த குடும்பம் ஒற்றுமை அடைகிறது. பிரிஞ்சு போனவங்களாம் சேர்ந்துடுறாங்க. ரெண்டாம் இடம் என்பது படிப்பு. ரிஷபராசிக்காரர்கள் யாராவது இந்த எக்ஸாம்ஸ் டிஎன்பிஎஸ்சி மாதிரி, பிஎஸ்ஆர்பி மாதிரி, ஆர்ஆர்பி மாதிரி, அல்லது வந்து இந்த போட்டித் தேர்வு நீட் மாதிரியான எக்ஸாம்ஸ் எழுதியிருந்தால் இரநூறு பர்சன்ட் அதில் பாஸ் பண்ணுவாங்க. காரணம், ரெண்டாம் இடத்து குரு பகவான் அந்த அதிர்ஷ்டங்கள்லாம் தரார். இப்போது வருடத்தின் துவக்கத்தில் சனி பதினொன்றில் இருக்கார். இந்த பதினொன்றில் இருந்த சனி நியாயமாக லாபத்தை தர தான் வந்தார். ஆனால் வந்தவர் என்ன பண்ணார்னா வக்கரமாய் போயிட்டார். வக்கரம் பெற்ற உக்கர சனி. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, எதை நீங்கள் பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்ணீங்களோ அதை நினச்சி வருத்தப்படுற ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கிட்டார். ஃபார் எக்ஸாம்பிள், பதினொன்றாம் இடத்து சனிங்கிறது லாபத்தை தரணும். இவர் லாபத்தை தருவார் நம்பி ஒரு கடைக்கு ரெண்டு கடை, ரெண்டாவது கடை போட்டேன். அந்த ரெண்டாவது கடை ஓடவே இல்லை. காரணம் என்னென்னா, தெரியாமல் அகலக்கால் வச்சுட்டேன், நான் இப்போது இதுக்கு ஒரு பத்து லட்சம் தேவையில்லாமல் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வருந்தியவர்களுக்கெல்லாம் எடுத்த தவறான முடிவை சரியான முடிவாக்குவார் சனி. பதினொன்றாம் இடத்திலே சனி பகவான் அமர்ந்து லாபத்தை தரப்போகிறார். இந்த கடையும் பிஸியாக ஓடும், இந்த கடையும் பிஸியாக ஓடும், அந்த மாதிரி ஆக்கிடுவார். அப்போ ஒரு லாபம் ரெண்டு லாபமாக மாறுது. ஸோ சனி பகவான் பதினொன்றுக்கு வர்றதும் ஒன்று தான், நீங்கள் குபேர சம்பத்துக்களை அடைவதும் ஒன்று தான். காரணம், பதினொன்றாம் இடம் வந்து உபஜயஸ்தானம். அங்கே சனி வரும்பொழுது மாபெரும் வெற்றியை தருவார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. பதினொன்றில் சனி உட்கார்ந்து கொடுத்தா யாருமே கொஸ்டின் பண்ண முடியாது. சரி, ரைட். ரெண்டில் இருக்க குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஆற பார்க்கிறார். வருடத்தின் துவக்கத்தில் இந்த பெண்களாக இருந்தால் கருமுட்டைகள் பிரச்சனை, ஆண்களாக இருந்தால் உயிரணு பிரச்சனை, அந்த மாதிரியான குழந்தை பிறப்பதற்கான விஷயங்களில் ஏதாவது குறைகள் இருந்தாலோ, ஸ்கின் டிசீஸ் இருந்தாலோ, அல்லது கைனகாலஜி ப்ராப்ளம்ஸ் இருந்தாலோ, இது எல்லாத்தையும் குரு பார்த்து சரி பண்ணிடுறார். ஏழாம் பார்வையாக எட்டை பார்க்குறார். எட்டுங்கிறது சொத்து. இவர்களுக்கும் சொத்து வாங்கி தரார் குரு, தன் சொந்த வீட்டை பார்க்குறதால. அது முக்கியமாக தங்கம் தான் வாங்கி தருவார். சார் திரும்ப திரும்ப தங்கங்கிறீங்க, எங்களுக்கு அப்படியே என்ன சொல்கிறதுன்னு தெரில, ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்கு சார். ஆமாம், கரெக்டு தான். ஆனால் குரு பகவான் நினைத்தால் பழைய அடமான தங்கத்தை மீட்டு தரலாம். பழைய அரியர் காசு, பிஎஃப் காசு ஏதாவது வரலாம். எப்படியோ ஒன்று பழைய நகை வந்தாலும் சரி, உங்கள் உடம்புல தங்கம் இருக்கும். ஸோ அதுதான் இருக்க பெரிய விஷயமே. தங்கம் வாங்க, ரிஷபராசிக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி அழகாக்கி விட்டுருவார்.
எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது என்ன அது மாதிரிலாம் பண்ணுறார். அடுத்து குரு என்ன பண்ணுறாருன்னா, வருடத்தின் துவக்கத்தில் பேசிகிட்டு இருக்கேன். அப்போது உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்குறார். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. பத்தில் ராகு இருக்கார். அதை நான் சொன்னேன், இதை நம்பி தான் ரெண்டாவது கடை ஆரம்பித்தேன் அதெல்லாம். அப்போ பத்தாம் இடத்து ராகுவை குரு பார்த்து ஆவரேஜாக கொண்டு போகிறார். அப்போ ஜூன் வரைக்கும் பணம் வருவது, பணத்தை ஸ்டெபிலைஸ் பண்ணுறது, ஹெல்த் ப்ராப்ளம் சரியாவது போன்ற விஷயங்கள். சனி என்ன பண்ணுறார்? பதினொன்றாம் இடத்திலிருந்து ஜூன் வரைக்கும் சனி என்ன பண்ணுறார்? ஏழாம் பார்வையை அஞ்சை பார்த்துறார். அஞ்சை பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, குழந்தை பிராப்திக்காக சனி பிளஸ் பண்ணுறார் குருவுடைய வீட்டிலிருந்து. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த கைனகாலஜி ப்ராப்ளத்தை குரு சரி பண்ணுறாருன்னு. ஸோ சனி அண்ட் குரு டீம் ஒர்க்காக இவர்களுக்கு குழந்தை கொடுத்து தான் போவேன்னு சத்தியம் பண்ணி கண்டிப்பாக குழந்தை கொடுத்துருவாங்க. அப்போ நான் ஐவிஎஃப் போன பண்ணுறேன் சார், போகிறேன் சார், பார்க்காத டாக்டர் கிடையாது, போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, பண்ணாத வைத்தியம் கிடையாது. நோ ஹாஸ் ஹாஸ்பிட்டல் எதுக்கு? நீங்கள் எங்கே போகணும் தெரியுமா? எங்கே போகணும்? ஹனிமூன் போகணும் சார். ஏன்னா சனி பகவான் அஞ்சை பார்த்துட்டார். அப்போ ஸ்ட்ரெயிட்டாக போங்க, செகண்ட் ஹனிமூன் போங்க, போயிட்டு வாங்க, குழந்தை கண்டிப்பாக கிடச்சி. அடுத்ததாக சனி வந்து எட்டாம் இடத்தை பார்க்குறார். திரும்ப இவரும் எட்டாம் இடத்தை பார்க்குறார். ஆக சூப்பராக இருக்குது. ஆஃப்டர் ஜூன் என்ன நடக்கும்? குரு பகவான் எட்டுக்குடையவர் மூணில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார். இப்போ நான் சொன்னதெல்லாம் ஸ்கொயர் போட்டுக்கோங்க, எல்லாம் ஸ்கொயர் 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 போட்டுக்கோங்க, எல்லாமே டபுள் the amount பணம் வாங்குவாங்க.
எல்லாமே நடக்கும்.
இப்போது இதில் ஒரு ட்விஸ்டே என்னென்னா, மூன்றாம் இடத்தில் விபரீத ராஜயோகம் பெற்ற குரு அஞ்சாம் பார்வையாக ஏழை பார்க்குற ஃபாரின் போக போகிறீங்க. அதுவும் குளிர் பிரதேசங்களுக்கு போவீங்க. குளிர் பிரதேசம்னா கனடா, அமெரிக்கா மாதிரியான குளிர் பிரதேசங்களுக்கு போவீங்க. அடுத்து குரு பன்னிரெண்டு பதினொன்றாம் இடம், இப்போ தான் நான் சொன்னேன் அந்த பாயிண்ட் காவியா, அந்த சனியை குரு பார்த்து காம்பன்சேட் பண்ணுறார். எந்த சனி பதினொன்னில் இருந்தாரோ அதை குருவுமே பார்த்து என்ன பண்ணுறாரு? யோகம் தருகின்ற சனியாக மாற்றிறார். ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கு பணம், கோல்டு, சில்வர், டைமண்ட், பிளாட்டினம் இது கூட தான் நமக்கு டீலிங்கே. நமக்கு ஒன் ருபி டூ இந்த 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 மாதிரி இந்த சில்லற காசெல்லாம் have had don't have. நம்மளுடைய டீலிங்ஸ் எல்லாமே கோல்டு சில்வர் தான். அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்க போகிறீங்க.
சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவ்வளவு நன்மைகள், அதுவும் ஸ்கொயர் போடுற அளவுக்கு நன்மைகள் ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்குங்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் ரிஷபராசிக்காரங்க எந்தெந்த விஷயத்துலலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கவனமா இருக்கணும் சார்?
ஹெல்த் ஹெல்த் மட்டும்தான். ஏன்னா பதினொன்றில் இருக்கின்ற சனி பகவான் பதினொன்று பன்னிரெண்டு ஒன்றை தான் பார்க்குறார். ஒன்றுங்கிறது உடம்பு, முடக்குவாதம்னு சொல்லுவாங்க. உடம்பை முடக்கி போடுறது, காய் கை கால்லாம் வலிக்கிறது, டயர்டாகவே இருக்கிறது, எந்திரிச்சோன்னு ஒரு மந்தத்தன்மையை கொடுக்குறது. இது சனி பகவான் உடம்பை பார்த்தா இது நடக்கும் ஜென்ரலாகவே. ஸோ அது மட்டும் தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஜிம்முக்கு போகணும், ஃபிட்னஸ் பண்ணணும், அந்த மாதிரி தான். வா கபிலா வா கபிலா அந்த மாதிரிலாம் அப்படியே எக்ஸசைஸ் பண்ணணும். நீ ஓலி காலைல போய் நல்ல சாங் போடுங்க, அழகாக ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. இல்லைன்னா அந்த காலையில் எந்திரிச்சு எந்திரிச்சோன்னே மொபைலில் இன்ஸ்டா பார்க்குறத தயவுசெய்து விட்டுட்டிங்கன்னா இந்த வருடம் சூப்பராக இருப்பீங்க. காரணம் என்னென்னா உடம்பை தான் குரு பார்க்குறார். குரு பார்க்கும்போது மந்தத்தன்மை, கேளிக்கைகளில் இன்ட்ரெஸ்ட்டு இதெல்லாம் வந்துடும்.
அதனால் உடம்பை பார்த்துக்கணும்.
சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேஷ ராசிக்காரங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா அது யார் சார்?
குரு பகவான் தான். ஏன்னா மூன்றில் மறைய போகிறார். ஆயிரம் தான் இருந்தாலும் அது ஒரு மறைவு மாதிரி தான். ஸோ அப்போ ஆலங்குடி போயிட்டு அவர் வந்து திட்டை போகலாம். அல்லது நிறைய பேருக்கு தெரியாது கவியா, பாடியில் இருக்கக்கூடிய திருவலியதாயம் சிவன் கோயில் ஒரு குருஸ்தலம். இங்கே சென்று குரு பகவானை வழிபடலாம். வியாழக்கிழமைகளில் குருவை போய் வழிபடுங்க. சித்தர் பீடங்களுக்கு செல்லுங்க. இதெல்லாம் பண்ணுங்க. குரு பகவான் கால் பண்ணு பணிய பணிய குரு பகவான் காலடி சரணம், திருவடி சரணம் என்று குருவை பணிய பணிய இவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரம்மாண்ட உயரத்தை அடைவார்கள்.
சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷப ராசிக்காரங்களுக்கான பர்சன்டேஜ்னா அது எவ்வளோ?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரிஷபராசிக்காரங்க தான் சூப்பராக இருக்க போகிறாங்க. தொண்ணூற்றி ஆறு மார்க் சொல்லலாம்.
சார், ரிஷப ராசிக்காரங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.
எங்க முத்து மாரியம்மா தன்னானே நானே, அழகு முத்து மாரியம்மா தில்லேலேலேலோ. எங்க முத்து மாரியம்மா தன்னானே நானே, அழகு முத்து மாரியம்மா தில்லேலேலேலோ.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.